வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். 16வது இராணுவ நினைவு தின நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று. 7 கோடி மதிப்பு போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பிரஜையொருவர் விமான நிலையத்தில் கைது. உப்பு தட்டுப்பாட்டின் எதிரொலி. படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாதவர் ஜனாதிபதி பதவிக்கு பொருத்தமற்றவர். இன்றும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும். இனி தொடர்வன விரிவான செய்திகள். யுத்த வெற்றியின் 16வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதற்காக முப்படைகளையும் வழிநடத்திய Field Marshal Sarath Fonseka, Admiral of the Field Wasantha Karannagoda மற்றும் Marshal of the Air Force Roshan Gunathilaka ஆகியோரும் இந்த நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்வு பத்தரமுல்லை இராணுவ நினைவு தூபி வளாகத்திற்கு முன்பாக இன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக பத்தரமுல்ல பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. குறித்த போக்குவரத்து திட்டம் கீழ்வருமாறு: எந்தவொரு வீதியும் மூடப்படாது. நிகழ்வில் நடைபெறும் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் பொல்துவ சந்தியிலிருந்து ஜெயந்திபுர வழியாக கியன்கேம் சந்தி வரை பாராளுமன்ற வீதியில் கொழும்பிலிருந்து நுழையும் மற்றும் கொழும்புக்கு வெளியேறுவதற்கான போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும். மாற்று வீதிகளாக கொழும்பிலிருந்து வெளியேறும் வாகனங்கள் பொல்துவ சந்தியிலிருந்து பத்தரமுல்ல சந்திக்கு சென்று பின்னர் பாலந்துன சந்தியிலிருந்து கியன்கேம் சந்திக்கு செல்ல வேண்டும். கொழும்பினுள் நுழையும் வாகனங்கள் கியன்கேம் சந்தியிலிருந்து பாலந்துன சந்தி வழியாக பத்தரமுல்ல சந்திக்கு பயணித்து பின்னர் பொல்துவ சந்தி வழியாக கொழும்புக்கு செல்லலாம். சுமார் 79 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருட்களை கொண்டு வந்த வெளிநாட்டு பயணி ஒருவர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை முனையத்தில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 21 வயதுடைய தாய்லாந்து நாட்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் போதைப் பொருளை தாய்லாந்திலிருந்து வாங்கி மலேசியாவில் கோலாலம்பூருக்கு கொண்டு சென்று அங்கிருந்து அதிகாலை மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் MH 179 மூலம் இலங்கைக்கு வந்துள்ளார். இதன்படி அவர் கொண்டு வந்த பொருட்களில் பல இனிப்பு பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 7 கிலோகிராம் 910 கிராம் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணியும் அவர் கொண்டு வந்த போதைப்பொருள் தொகுப்பையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வரும் உப்பு தட்டுப்பாடு பேக்கரி உற்பத்திகளை பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹோட்டல் கைத்தொழில் துறையை சேர்ந்தவர்களுக்கு பேக்கரி உற்பத்தியாளர்களுக்கும் உப்பு பற்றாக்குறை பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உப்பு கொள்வனவு செய்வதற்காக நேரத்தை செலவிட நேரிட்டுள்ளதாக பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். பல்பொருள் அங்காடிகளுக்கு பணியாளர்களை அனுப்பி நேரத்தை விரயம் செய்து உப்பு கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாரிய அளவிலான பேக்கரி உற்பத்தியாளர் ஒருவருக்கு நாளொன்றுக்கு 200 கிலோகிராம் எடையுள்ள உப்பு தேவைப்படுவதாக தெரிவித்துள்ளார். பேக்கரி மற்றும் ஹோட்டல் துறையை சேர்ந்தவர்கள் உப்பை களஞ்சியப்படுத்துவதனால் எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் படை வீரர்களை மறந்துவிட்டதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். படை வீரர்களுக்கான நினைவஞ்சலி நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் இன்று சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சுக்காற்றும் படை வீரர்களிடமிருந்து இரவல் வாங்கப்பட்டது என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டுமென தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெறவுள்ள படைவீரர் நினைவு நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்க திட்டமிட்டிருக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சமூக ஊடகங்களில் பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் காரணமாக ஜனாதிபதி இன்று நிகழ்வில் பங்கேற்பதாக தெரிவித்துள்ளார். நீர் வெறுப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாயொன்றை இழுத்து வருவது போன்றே ஜனாதிபதி மக்களினால் நிகழ்விற்கு அழைத்து வரப்படுவதாக தெரிவித்துள்ளார். படையினருக்கு எதிராக ஆயுதமேந்திய ஒரு போராட்டக் குழுவின் தலைவரே இன்று நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வருகின்றார் என உதய கம்பன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஜனாதிபதி அனுரவிற்கு படைவீரர் நினைவு கூர்ந்து சிரமமானதாக இருக்கக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இறுதிப்போர் இடம்பெற்ற காலத்தில் அப்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக சதி செய்தவரே இந்த ஜனாதிபதி என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு அனுர தரப்பினர் சூழ்ச்சி செய்தனர் எனவும் வேலைநிறுத்த போராட்டங்களை முன்னெடுத்தனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். படை வீரர்களுக்கு நன்றி செலுத்த முடியாத ஒருவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்க தகுதியற்றவர் என உதய கம்பன்பில மேலும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய, தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, புத்தளம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமேல், வடமத்திய, வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும்.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.